ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT Holidays தான். GT Holidays, South India's number one travel brand. You know you are special when you are with GT Holidays.
நீர்த்தேக்கத்திலிருந்து வினாடிக்கு 14,000 கன அடியாக நீர்வரத்து வந்து கொண்டிருக்கக்கூடிய சூழல். இது குறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் தமிழன் வழங்க கேட்கலாம். தமிழன், பூண்டி அணையில் குறிப்பாக எந்த அளவிற்கு நீர் வரத்து, நீர் இருப்பு, நீர் வெளியேற்றம் எந்த அளவிற்கு இருக்கின்றது, நீர்பிடிப்பு பகுதிகளிலிருந்து எந்த அளவிற்கு நீர் வந்து கொண்டிருக்கின்றது என்பது குறித்த முழுமையான விவரங்களை நீங்க பதிவு பண்ணலாம்.
நிச்சயமாக பார்க்கலாம் மோகன். திருவள்ளூர் மாவட்டம் பூண்டி சத்தியமூர்த்தி நீர்த்தேக்கத்தில் குறிப்பாக பார்க்கலாம். இன்று பூண்டி சத்தியமூர்த்தி நீர்த்தேக்கத்திற்கு வரும் நீரின் அளவு நேற்று மாலை 1500 கன அடியாக இருந்த நிலையில் தற்போது 14,000 கன அடியாக உயர்ந்துள்ளது. மேலும் அணையில் இருந்து வெளியேறப்படும் உபரி நீரின் அளவு 9500 கன அடியாக இருந்து வரும் நிலையில் நீர் மட்டம் 33.60 அடியாகவும் கொள்ளளவு 2699 மில்லியன் கன அடியாகவும் உயர்ந்துள்ளது. மேலும் கொசஸ்தலை ஆற்றில் திறந்து விடப்படும் உபரி நீரானது கொதப்பை, தாமரபாக்கம், மணலி, புதுநகர், அதே போல பார்க்கலாம் உள்ளிட்ட 40க்கும் மேற்பட்ட கிராமங்களுக்கு வெள்ள அபாயம் எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டுள்ளது. இதனால் கொசஸ்தலை ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்படுவதனால் காரணங்கள் கரையோர மக்களுக்கு வந்து திருவள்ளூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் பிரதாப் அவர்கள் வந்து வெள்ள அபாயம் இது குறிப்பாக பார்க்கலாம். இந்த பகுதியில் வந்து இந்த தண்ணீர் திறந்து விடும் பொழுது வந்து பொதுமக்களோ அல்லது வந்து குழந்தைகள் யாரும் வந்து அந்த பகுதியில் வந்து மீன் பிடிக்கவோ அல்லது வந்து குளிக்கவோ வேண்டாம் என்று மாவட்ட நிர்வாகம் சார்பாக அறிவுரையானது அறிவிக்கப்பட்டுள்ளது. மோகன்,
விரிவான விவரங்களையும் காட்சிகளையும் வழங்கியதற்கு நன்றி தமிழன்.